வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குற இந்த லொக்கேஷன் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் ஏர்போர்ட்லேருந்து 6 கிலோமீட்டர்ஸில் இருக்குது. Kalapatti அசோக் நகர். இந்த இடத்துல வந்து ரெண்டு ப்ராப்பர்ட்டி வந்து ஜாயிண்ட் ப்ராப்பர்ட்டி நமக்கு ரீசேலுக்கு வந்திருக்கு. அதோட டீட்டெயில்ஸ்லாம் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Channel name Covai 7 Stone properties. Notification பெல்லை கிளிக் பண்ணிவிடுங்க. இந்த ரோடு வந்து 40 அடி ரோடுங்க, தார் ரோடு. சுற்றி வீடுங்கள்லாம் வந்திருக்கு. இந்த 40 அடி ரோட்டிலேருந்து கட் ரோடு 30 அடி ரோட்டில் நம்ம பார்க்கக்கூடிய சைட் வந்து இருக்குது. வாங்க பார்க்கலாம். இதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்க வந்த site, west facing site. Road face டோட்டலாக 80 அடி, ரெண்டு ஜாயிண்ட் சைட் இது. இதை 3 சைட்டாகவும் பிரித்து கொடுக்கலாம். 3 சைட்டாக பிரித்து கொடுக்கும்போது உங்களுக்கு ரோட் ஃபேஸ் வந்து 27 அடி வரும், லென்த்து வந்து 60 அடி வரும். சைட் வந்து உங்களுக்கு க்ளீனாக இருக்குது, எந்த கிராஸும் வந்து இல்லை. சுற்றி வீடுங்கள்லாம் இருக்குது, நல்லா பாதுகாப்பாக இருக்குது. இந்த இடம் பார்த்திங்கன்னா எந்த வித நாய்ஸும் இல்லாமல் ரொம்ப அமைதியாக இருக்குது. சில பேர் வந்து எந்த வித சத்தம் இல்லாமல் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கணும்னு நினைப்பாங்க வீட்டில். அவங்களுக்கு இந்த இடம் வந்து ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். இந்த இடத்தோட ரேட் பார்த்திங்கன்னா 16 லட்சம் சொல்கிறாங்க. விலை குறையும் தான் சொல்லியிருக்காங்க. வந்து உட்காந்து பேசுனீங்கன்னா விலை குறையும். இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா சைட் விசிட்டுக்கு ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 8778861598. நம்ம சேனலில் இந்த மாதிரி நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் வந்து போடுவோம், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். பாய்.